ஜனவரி மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் 92:1. அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். அப்பா ராஜா, நீரே ஒருவரே ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மகிமையானவர் தகப்பனே. உமக்கு ஒருவருக்கே ஆண்டவரே உமக்கு நாங்கள் வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. உம்மை போற்றி துதித்து உம்மை பாடி உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். இயேசு ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான அதிகாலையிலே தகப்பனே ஆண்டவரே, நீரே எங்களை தட்டி எழுப்பி தகப்பனே, உன் பாதத்தில் நாங்கள் வருவதற்கும் உம்மோடு நாங்கள் வாசம் செய்வதற்கும் நீர் எங்களுக்கு அப்பா இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த புதிய நாளை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு சிந்தனைகளும் எங்களுடைய எண்ணங்களும் அப்பா எங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் புதியதாய் இருக்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் புது யுகம் படைத்த பிள்ளைகளாக மாறுவோமாக. அப்படியாக இயேசுவே, உமது ஆண்டவரே உமது கிருபையும் உமது ஆற்றலும் உமது அற்புதமும் எங்களுக்கு தேவை அப்பா. இந்த நாளுக்குரிய ஆண்டவரே எல்லா கிருபைகளையும் ஆண்டவரே எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் அதை வாஞ்சையோடும் ஆண்டவரே அதை தாகத்தோடும் நாங்கள் தேடி ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் ஓடோடி வருவோமாக. ஆண்டவரே அப்பா, இந்த நாளுக்குள்ள ஆண்டவரே எல்லாவற்றையும் நீரே எங்களுக்கு முன்னின்று எங்களை நடத்தி கொடுக்கின்ற ஆண்டவரே உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. உமது அன்புக்காக உமது கருணைக்காக நன்றி இயேசுவே. இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய ஆண்டவருடைய பாதத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய உடல், உள்ள, ஆன்மா ஆண்டவரே எல்லாவற்றையும் உமக்காக ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் நீரே திட்டமிட்டு இருக்கின்றீர் தகப்பனே. அது உமது திட்டத்திற்கு மாறாக நாங்கள் செயல்படாமல் தகப்பனே, உமக்கு புறம்பே நாங்கள் செயல்படாமல் ஆண்டவரே நீரே கடவுளுக்கு விரோதமாக நாங்கள் எங்கும் போகாதபடி தகப்பனே நீரே எங்களை மூடி மறைத்துக் கொள்வீராக அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய திறமைகளால் இல்லை தகப்பனே, ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தால் தகப்பனே நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை பயன்படுத்துகின்றீரப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களுடைய ஆண்டவரே திறமைகளோ எங்களுடைய இது ஒன்றுமில்லை அப்பா. அப்பா, நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டதால் தகப்பனே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு உயிர் கொடுக்கின்ற தகப்பனே. ஒரே எத்தனையோ மக்கள் தகப்பனே வாழ ஆண்டவரே நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் தகப்பனே ஆண்டவருடைய நோயினாலும் ஆண்டவரே மற்ற கவலைகளாலும் அவர்களால் ஆண்டவரே நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியவில்லை. ஆனாலும் தகப்பனே ஆண்டவரே நீர் எங்கள் மீது ஆண்டவரே உமது இரக்க கண்ணை காமித்ததால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய அடிப்படை தேவைகளை நீர் சந்திக்கின்றதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா ராஜாவே, ஆண்டவரே நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவரே எங்களை வழி நடத்துகின்றீர். ஆண்டவரே உமது ஒளியின் பாதையில் நாங்கள் நடப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்கின்றீர். ஆண்டவரே நீர் எங்கள் மீது கருணை காண்பிப்பதால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் வாழ்கின்றோம். ஆண்டவரே இயேசப்பா, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உமது சன்னிதானத்தில் வருகின்ற போது எங்களுக்கு கிடைக்கின்ற மன நிம்மதியோ பெரியதப்பா. அப்படியாக இயேசுவே நாங்கள் உம்மை நாங்கள் சிக்கன பிடித்து கொள்வோமாக. ஆண்டவரே இந்த உலக போன காலம் எங்கள் தகப்பனை நாங்கள் விட்டு ஒழித்து தகப்பனே ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. அப்பா ராஜா, எங்களோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதருடைய குடும்பங்களையும் ஆண்டவரே நீரே கண்ணோக்குவீராக. அவர்களை உமது இரக்க கண்ணால் அவர்களை பார்ப்பீராக. அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. அப்பா இயேசுவே, கடன் தொல்லையோடும் ஆண்டவரே மன கஷ்டத்தோடும் ஆண்டவரே நோயிலோடும் தகப்பனே ஆண்டவரே வீடு இல்லையே குழந்தை செல்வம் இல்லையே என்று ஆண்டவரே ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நீரே ஏறெடுத்து பார்ப்பீராக. ஆண்டவரே அப்படியாக இயேசுவே உமது நாமத்தை அவர்கள் சொல்லி துதிக்கும்படியாக அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நடத்தி காமிப்பீராக. அவர்கள் குடும்பங்களில் தகப்பனே உண்மையான சமாதானம் நிலவுவதாக. ஆண்டவரே நீர் ஒருவரே ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லாமே கொடுப்பவர் தகப்பனே. ஆண்டவரே நீ நினைத்தால் தகப்பனே எதுவும் ஆண்டவரே முடியும் தகப்பனே. அப்படி என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் உம்மை பார்ப்பதற்கும் உம்மோடு பேசுவதற்கும் நாங்கள் வாஞ்சையாகவும் தாகத்தோடும் இருக்கின்றோம் தகப்பனே. எங்களை ஒரு நிமிஷம் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே ஏறெடுத்து பார்ப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் நீரை சந்தித்து அவர்களுடைய உள்ள நோய்களையும் ஆண்டவரே நீரே தீர்த்து ஆண்டவரே அவர்களுக்கு முழு நிம்மதியையும் மன சாந்தத்தையும் கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே இந்த நாட்கள் முழுவதும் நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழிநடத்தப் போகின்ற உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.